சௌமி, வேலைக்கு போயிட்டு வரேன் அம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு.
சரிட்ட, போயிட்டு வரும்போது எனக்கு பண்டம் கொஞ்சம் வாங்கிட்டு வா.
சரி, பண்ணை எல்லாம் வாங்கிட்டு வரேன். பக்கத்து வீட்டு பையன் கூட சேர்ந்தெல்லாம் விளையாடிட்டு இருக்க கூடாது. வீட்ல அமைதியா இருக்கணும் டிவி பார்த்துட்டு.
சரிம்மா, நான் வெளிய போக மாட்டேன்.
காமாட்சி அக்கா, கிட்ட கொஞ்ச நேரம் மட்டும் நில்லுட்ட. இப்ப ரெண்டு நிமிஷம் சாணி மட்டும் அள்ளி போட்டு வந்துரும்ட்ட. எக்கோ சீக்கிரம் வாங்க, இன்னைக்கு ஒன்பது மணிக்கு போட்டோ எடுப்பாங்களா?
சரிட்ட, ரெண்டே ரெண்டு தள்ளி போட்டுட்டு ஓடி வந்துடுறேன்.
எக்கோ சீக்கிரம் வாங்கக்கோ, லேட் ஆயிட்டு.
கேட்ட நில்லாம கொஞ்ச நேரம் ஒரு நாள் துள்ளிட்டு தான் நிக்கா.
எக்கோ கொஞ்சம் லேட் ஆனாலும் அங்க இருந்து அனுப்பி விட்டுருவாளுக்கோ, தெரியலாக்கோ உங்களுக்கும். வாங்கக்கோ போவோம்.
வாட்ட போவோம்.
வாங்கக்கோ, வாடிவே குட்டியானே பிடிப்போம், அது அங்க தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொன்னாலுவ.
எக்கோ நில்லுங்க எக்கோ, வந்துட்டு இருக்கோம்.
என்ன என்ன நில்லுங்க, ரெண்டு பேரும் வாராங்க. ஏட்ட பாத்து இருங்கட்ட, உளுந்துறாருங்க.
ஏட்ட நான் எப்ப உழுவேன்னு தானே பாத்துட்டு இருக்கா.
ஏட்டா தொப்ப தள்ளி மேல இருக்கல்ல, கீழே உளுந்துற கூடாதுன்னு பார்த்து சொன்னோம்ல, என்ன சொல்லணும்ட்ட?
எக்கோ நீங்க கோவப்படாதீங்க நீங்க அவன் நல்லா இருக்குதானே நீங்க சொன்னீங்க.
காலையிலே வந்துட்டாள்வ. இன்னைக்கு அங்க போய் எப்படி உசுர எடுக்க போறாளோ, புள்ள வெட்ட சொல்ல போறாளோ, தண்ணிய ஊத்த சொல்ல போறாளோ.
எக்கோ அன்னைக்கு தண்ணி பாய்க்க தானே சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு புள்ள வெட்ட சொல்லுவா பாருங்க.
ஆமா, இன்னைக்கு புல்லுதான் வெட்டணுமா சொன்னாவா?
குண்டச்சியக்கோ ரெண்டு நாள்ல ஒல்லி ஆயிருவே போலயே.
எதுக்கு தொப்ப தள்ளி என்ன இப்படி சொல்ல?
புல்லுலாம் வெட்ட போறியல்லாக்கோ இன்னைக்கு, அதுக்கு தான் சொன்னேன்.
வாய் மூடிட்டு சும்மா இருந்துட்ட. காமாட்சியக்கோ, என்ன குழம்பு வீட்டுக்காருக்கு வச்சு கொடுத்துட்டு வந்தியே?
இன்னைக்கு சும்மா கருவாட்டு குழம்பு தான் மக்கா வச்சு கொடுத்துட்டு வந்தேன். ஆ ஆ நடத்துங்க நடத்துங்க. என்னட்ட உனக்கு சும்மா சும்மா நக்கல் பண்ணிட்டு இருக்கா?
ஒண்ணு இல்லக்கோ, சும்மாதான்.
என்னமோ நினைச்சிட்டு இருக்கா.
காமாட்சியக்கோ உங்க பையன் வேலைக்கு போயிட்டானா?
எடி இடம் வந்துட்டுல, நான் அங்க போய் எல்லாம் கதையும் சொல்லேன்.
ஏக்கோ வந்து கொஞ்சம் கையை பிடிங்கக்கோ.
நீ இறங்கு. பாவமா இருக்கு அவளை பார்க்க, கையை பிடிப்பங்க. இந்தா கையை பிடிச்சு இறங்கிக்க.
ஏக்கோ யாங்கோ கீழே தள்ளி போட்டியா, மூட்டி ரெண்டு பிஞ்சிடுக்கோ.
சரி சரி போட்டு எலும்பு.
சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கா, எலும்பாம்ட்ட. எங்கிட்ட போனா இவ்வளவு நேரம்?
சும்மா சைட்ல ஒதுங்கிட்டு வந்தேங்கோ.
சரிக்கோ. சும்மா சும்மா பழைய கட்டிட்டு இருப்பாளப்பா. இன்னைக்கு ரொம்ப பேர் வரல ஐயா,
வெயில் நல்லா அடிக்கலாட்ட, அதனால எல்லாரும் வீட்ல மல்லாங்க படுத்து தூங்கி இருப்பாளவ.
எட்ட வந்துட்டா.
எல்லாரும் வந்தாச்சா? ஆமா வந்துட்டாவ சாந்தி. சரி அட்டெண்டன்ஸ் எடுக்க பிரசன்ட் சொல்லுங்க. காமாட்சி தொப்பதள்ளி பிரசன்ட்.
பிரசன்ட்.
குண்டம்மா ஒட்டு பறக்கி கேமா சரி எல்லாரும் ஒண்ணா நின்னுங்க, போட்டோ எடுப்போம்.
பிரசன்ட் சாந்தி. பிரசன்ட். பிரசன்ட்.
ஏட்ட என்ன பின்னாடி விட்டுருக்கே, என்ன போட்டால உழ மாட்டோம், என்ன முன்ன விடுங்க.
போட்ட நில்லு முன்ன போய்.
போட்டோலாம் எடுத்தாச்சு. பல்ல வெட்டினதுல போதும், அங்க போய் புல்ல வெட்டுங்க.
எட்ட என் மம்மட்டி தான் அழகா இருக்குன்னு மாத்தி எடுத்துறாதுங்க. எக்கோ அவளவு எங்க நின்னுக்க புள்ள வெட்டி நிக்காளுவ? புள்ள வெட்டுதாளுவளா இல்லன்னா போய் படுத்துட்டாளுவளா?
அண்ணா அங்க பார்த்த, அங்கதானே எனலா இருக்கு, அதனால அங்க போய் நின்னு வெட்டிட்டு இருக்காளுவ.
ஏட்ட அவளும் அங்க என்ன பண்ணுதாளுன்னு பாத்தியா? அங்க அவளும் புள்ள வெட்டி நின்னுட்டு நம்மளும் இங்க பாக்காளுவ, நம்ம இங்க என்ன பண்றோன்னு. ஆமாக்கோ, அவளுக்கு ஃபுல்லா நம்மள வேவு பாக்கதானே வேலையே.
சும்மா இருங்கக்கோ, அவி சும்மா எதுக்கா பாத்துருப்பாவ, நீ உடனே ஏன் இப்படி சொல்லுதிய?
ஆமா ஆமா, சும்மா பாப்பாவ. நீ எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
ஒண்ணும் இல்லட்ட, அங்கிருந்து சும்மா பார்த்ததுக்கு நீங்க இங்க சொல்லிட்டு இருக்கிய.
ஒட்டு பொறுக்கிக்கோ.
ஆ சொல்லுட்ட.
காமாட்சி வீட்டுல உள்ள கதை தெரியுமா உங்களுக்கு?
என்ன கதைட்ட? ஒண்ணும் தெரியாது.
அவ பையன் வந்து ஒரு பிள்ளைய கூட்டு வந்துட்டாம்ல, தெரியாதா?
இக்கோ எங்களுக்கும் தெரியாதுக்கோ.
அவ யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அந்த பிள்ளைய நைட்டோடி நைட்டா வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட்டா பாத்துக்க. வேற இவன் நகை இல்லாம வீட்டுக்குள்ள கூட்டா வைப்பா. இவன் எவ்வளவு பெரிய ஆளு. அந்த பையனை பார்க்க ஊமை மாதிரிலாக்கும் இருப்பான். ஆமாட்ட, இப்ப எல்லாம் போன்ல பேசிட்டு இப்படிதானே அலையுது. நமக்கு எதுக்கு அவிய கதை, நம்ம அதை விட்டுருவோம். அவிய என்னன்னு இருந்துட்டு போறாவ.
யான்ட்ட ஒட்டு வரைக்கும் பயந்து சாவா நீ?
இந்த சைடு தான் வாராள்வ, வாய் மூடு.
எக்கோ அந்த சைடு உள்ள புள்ளெல்லாம் வெட்டிட்டீங்களா நீங்க?
ஆமா ஆமா, இப்பதான் வெட்டி முடிச்சோம்.
ஏட்ட கொஞ்சம் எங்க சைடும் வெட்டி தாங்கட்ட. நீங்க அங்க ரெண்டு பேரும் தான் போனீங்க, ஆனா சீக்கிரம் முடிச்சிட்டு இங்க கொஞ்சம் வெட்டி தாங்களாம், சேர்ந்து போய் தூங்கலாம்.
தூர போங்களாம்ட்ட, உங்களுக்குள்ள வேலையை நீங்க பாருங்க. இவ்வளவு நேரம் ஊரு கதை நின்னு பேசிட்டு இருந்திருப்பிய. ஊரு கதைலாம் இல்லக்கோ, காமாட்சி அக்கா வீட்டு கதை.
என்னட்ட சொன்னாலுவே என்ன பத்தி?
ஏன் ஒட்டு பருக்கி வாயை மூடிட்டு சும்மா கடை, சண்டையில துட்டுறாத. ஒண்ணு இல்லக்கோ, ஒண்ணு இல்ல. உங்களை இல்லக்கோ, அம்மங்கோயில் வீட்டு பக்கத்துல உண்டுல ஆவாள சொல்லிட்டு இருக்காள்வ. வாட்ட, நாம போய் கஞ்சி குடிக்க போவோம்.
ஏக்கோ இன்னும் இருபத்தெட்டு நாள் இருக்குல்ல வேலை முடிய.
ஆமாட்ட, அதுக்கு ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்கா?
ஒண்ணு இல்லக்கோ, சும்மாதான். இந்த வெயில்ல என்ன கஷ்டமா இருக்கு வேலை செய்ய.
ஏட்ட அங்க பாரா, நம்ம வேலையை முடிச்சிட்டு வந்து இருக்கோம் சாப்பிட. அவங்களும் நம்ம வந்த உடனே வாராளுட்ட திங்க. வேலையெல்லாம் நாங்களும் முடிச்சிட்டோம்க்கோ.
உங்க இடத்துல நீங்க சரியாவே புல்லு வெட்டல.
ஏட்டா நாங்க ஒழுங்கா தான் வெட்டணும், நீ எதுக்கிட்ட அதை பாத்துக்கலையா?
எக்கோ நாங்க பார்க்கல, வேற ஒரு அக்கா தான் பார்த்துட்டு சொன்னாவ. சரியா புள்ளே வெட்டல, உடனே போய் திங்கிறதுக்கு சட்டியை தூக்க போயிட்டாள்.
ஏக்கோ நீங்க சும்மா இருங்க, இவ்வளவு வேணும்னே சண்டையை மூட்டி விட வாராளுவ.
என்னன்னு போய் தொலைங்கிட்டேன். சரிட்டா வாங்க நம்ம சாப்பிடுவோம்.
இது போது மட்டும் உங்களுக்கு பெரிய பானையில தான் இன்னைக்கு சோறு கொண்டு வந்தேன்.
என்ன கொண்டு வந்துட்டு போதுமான்னு கேக்குறீங்களக்கோ? இதான்க்கோ உங்க நல்ல மனசு.
சரி சரி, புகழாம வந்து தின்னு.
ஒட்டு பொறுக்கிக்கு என்ன பாசம் நம்ம மேல. மூடிட்டு தின்னுங்கக்கோ. எப்ப வயிறு ஃபுல்லா ஆயிட்டுட்டே, இனி நீங்க சாப்பிடுங்க.
ஓ
தொப்ப, நீ என்னட்ட பண்ணிட்டு இருக்கா?
யாப்ப விட்டது தப்பாப்பா?
தப்பு இல்லட்ட, நீ சாப்பிடு நல்லா.
நடிச்சிட்டு தான் இருக்காள் ஒரு மாதிரி. என்ன பாசமா இருக்காள பத்தி எனக்கும். இவ்வளோ பத்தி உனக்கு தெரியாதுட்ட. இப்படி நல்லா இருந்து தும்பாளுவ, நம்மளை பத்தி அவளுக்குள்ள குறை சொல்லி சிரிப்பாளுவ. இதுதான் அவளோட வேலையே. தூக்கமா வருதுக்கோ, தூங்குவோம்.
நம்ம வரதே அதுக்கு தானட்ட.
வரணும், ஊர்க்கதை பேசணும், சாப்பிடணும், தூங்கணும்.
நீ சிரிக்காத அவளோட கூட சேர்ந்து.
ஏக்கோ இது என்னக்கோ இருக்கு, எல்லாரும் சேர்ந்து ஒத்தமே இருக்க வேண்டியதானே.
தூர பாட்ட நீ. ஏட்ட நம்ம இனி எங்கட்டா தூங்குவோம்?
இதுல கொஞ்சம் இடம் இருக்கலாக்கோ, தூங்கும் இதுல.
எதுக்கு கை நடிச்சு இப்போ? என்னாச்சுக்கோ? சம்டி டாட்டையுவா? நம்ம தூங்கிருவோம். எதுக்குக்கோ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கிறியே? ஏட்ட நீங்க எல்லாம் விரிச்சிட்டு படுத்து கிடக்கிறீங்க, நான் எங்கிட்ட போய் படுக்க? வீட்டுக்கு போய் தூங்குக்கோ. தேவையில்லாம வாய் பேசிட்டு இருக்க கூடாது, நீ உன் வீட்ல போய் தூங்க.
சரிக்கோ போட்டு நான் பாத்துக்கிட்டேன்க்கோ, நீங்க போங்கக்கோ தூங்குங்க.
ஏட்ட நீ சும்மா இருட்ட.
எக்கோ இதுல தூங்குங்கக்கோ, இதுல இடம் இருக்குல்லக்கோ. அதுங்களே போய் தள்ளி படுத்துட்டு நீங்க இதுல தூங்குங்க. நீ
என்னட்ட சொல்லு.
நீங்களும் தூங்காம தான் இருக்குதுல்ல, எனக்கும் தூக்கம் வர அளவுக்கு இன்னைக்கு.
ரெண்டு காட்டேரியும் தூங்கிட்டாள்வளா?
ஆமாக்கோ, காமாட்சி இப்பந்தான் தூங்குனா.
அவ பிள்ளையெல்லாம் வீட்டுல தனியா போட்டுட்டு எப்படிதான் போ வாராளோ.
எக்கோ மெதுவா பேசுங்க, இப்பதான் தூங்குனா கேட்டுற போது. எக்கோ உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னது தெரியுமான்னு கேட்டா?
குண்டக்கா இருக்கவல்ல.
ஆமாட்ட.
குண்டக்கா பொண்ணு ஸ்கூல்ல ஒரு பையன் கூட பழக்கமா தெரியுமா?
குண்டுக்கோ உங்க பிள்ளைய பத்தி உங்க சண்டைக்காரி என்ன சொல்லிட்டு இருக்கான்னு கேளுங்க.
என்னதுட்ட சொன்னா? ஆமாட்ட, அந்த பிள்ளை மோசம்னு கேள்விப்பட்டேன். இப்படி பிள்ளைய வீட்டுல போட்டுட்டு எப்படிதான் இங்க வந்து படுத்து நிம்மதியா தூங்காளோ.
நம்ம தூங்க மாதிரி நடிச்சிருவோம்.
ஏட்டா என்னட்ட சொல்லிட்டு இருக்கேன் நீங்க? என் பிள்ளை எவன் கூட பழக்கத்தை நீ பார்த்தா?
எக்கோ எக்கோ அது ஒரு பிள்ளை சொல்லிச்சுக்கோ, அதான் சும்மா சொல்லிட்டு இருந்தேன்க்கோ.
தேவையில்லாம இங்க பேசுற வழக்கம் இருக்க கூடாது, பேசினா நீ நடக்கிறது வேற. எம்மா நல்லவளு நம்மளை கோத்து விட. ஏட்டா குள்ள கத்திரிக்கா வாயை மூடிட்டு இரு. மூடிட்டு தூங்கணும்னா தூங்கிலன்னு கோண வச்சு மிதிச்சு எங்கேயோ தள்ளி போட்டுருவேன். ஏக்கு நான் ஒன்னும் சொல்லலக்கோ, உங்க பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? சனியனுங்க. ஏட்ட கொஞ்சம் மெதுவா பேசுங்கிட்ட, சண்டை இழுத்துட்டுறாதுங்க.
எக்கோ நீங்க தாங்க கத்துனீங்க.
சரி சரி அமைதியா பேசுங்கிட்ட. தூங்கிட்டாளா? ஆமாக்கோ தூங்கிட்டா. இவனும் பக்கத்து வீட்டு சுரேஷ் கூட பழக்கமாம்ட்ட.
ஏன்ட்ட எழுப்பி நிக்க, உட்காரு.
எக்கோ பின்னாடி பாருங்க, சித்தி எக்கோ இன்னைக்கு நீங்க.
ஏக்கோ தெரியாம சொல்லிட்டாங்கக்கோ, விட்டுருங்கக்கோ. அது எப்படி சும்மா சொல்லுவாவா? ஏக்கோ ஏக்கோ முடிய பிடிக்காதீங்கக்கோ, ஒட்டு முடிக்க வந்துருங்கோ. ஏக்கோ விட்டுருங்கக்கோ, பாவங்கோ, தெரியாம சொல்லிட்டா. என்னட்டா ஆச்சு? ஏக்கோ இவ தேவையில்லாத வேலை பார்த்துட்டாக்கோ, அந்த அக்கா வேற ஒருத்தன் கூட பழக்கம்னு சொல்லிட்டாக்கோ, அதை அந்த அக்கா கேட்டுக்கோ, அதான் அடிச்சிட்டு இருக்காவ. ஏக்கோ ஏக்கோ விட்டுருங்கக்கோ, இனி அப்படி பேச மாட்டாக்கோ.
நான் எவன் கூட போனதை நீ பார்த்தா சொல்லிட்ட.
ஏக்கோ தெரியாம சொல்லிட்டேங்கோ, இனி சொல்ல மாட்டேங்கோ.
அது எப்படி நீ தெரியாம சொல்லுவா ஒரு ஆளை பத்தி? உங்களுக்கு இதே வேலை தானே, ஒருத்தரை பத்தி ஒண்ணு தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்கணும். நீ எவன் கூடயா பெருப்பியா இருக்கும் என்ன விட்டு நீ சொன்ன?
எக்கோ எக்கோ விட்டுருங்கக்கோ, பாவம் கோவிய.
ஏக்கோ தலைமுடி வலிக்குக்கோ, விட்டுருங்கக்கோ.
நான் அவன் கூட போனது நீ பாத்தி ஆட்ட. இனி இப்படி ஏதாவது பேச்சு நடந்து உன் தலை இருக்காதுட்ட, உன் முடியே இருக்காதுட்ட. தேவையில்லாத வேலை இவளுக்கு.
உனக்கு இது தேவைதான்ட்ட.
என்னட்டு ஆச்சு அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அவியலை பத்தி எங்க கிட்ட கெத்து காமிக்கணும்னு ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லிட்டு இருந்தாக்கோ, அவிகளுக்கு கேட்டுட்டு அடிச்சுட்டாவ.
உனக்கு இது தேவைதான்ட்ட, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? எக்கோ நீங்களே இப்படிதானே அவிகளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா பேசுவியா? அதே மாதிரி நானும் சொன்னேன்.
கேட்ட அது நாங்க யாரும் இல்லாத டைம் சொல்லுவோம்ட்ட, உனக்கு இவ்வளவு தில்லு
பாரு அங்க நின்னு நடிச்சுட்டு நிக்காள்.
வீட்டுக்கு போவோம் நம்ம மூணு மணி ஆயிட்டு. நல்ல சம்பவம் நடந்திருக்கு, வாங்க மூணு மணி ஆயிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போவோம். வாங்கிட்ட தலைலாம் நல்லா வலிக்குது.
நீ பார்த்த வேலை தானே அனுபவி.